வெங்காயம் வெங்காயம் மட்டும் இருக்குதாங்க அப்போ கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்க அப்படி ஒரு ருசிங்க செஞ்சு பார்த்துட்டு நீங்களே வியந்து போயிடுவீங்க இவ்வளோ நாள் இது எங்கே போயிடுச்சு இப்படி நமக்கு தெரியாமல் போயிடுச்சு அப்படின்னு அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இதுக்காக நம்ம ஒரு கப் அளவு தேங்காய் எடுத்து வச்சுக்கலாம் இதுக்கு பதிலாக நீங்கள் துருவுற தேங்காயும் எடுத்துக்கலாம் அல்லது கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய தேங்காயும் எடுத்துக்கலாங்க இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய தேங்காய் எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம் இப்போ நம்ம சின்ன வெங்காயம் ஒரு பத்துலேருந்து இருபது வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் ஒருவேளை உங்கக்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் ஒன்றே ஒன்று மட்டும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க ஒரு சின்ன பீஸ் இஞ்சி சேர்த்துக்கிறேன் இஞ்சி ரொம்ப சேர்க்கக்கூடாது சின்னதாக மட்டும் நம்ம சேர்த்தா போதும் அஞ்சிலேருந்து பத்து பூண்டு வரைக்கும் கூட நம்ம சேர்த்துக்கலாம் ஒரு கைப்பிடிலேருந்து ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கூட கருவேப்பிலைகள் சேர்த்துக்கலாம் கருவேப்பிள்ளைகள் நம்ம எவ்வளோ சேர்க்குறோமோ அளவுக்கு வாசனையும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்குங்க இப்போது நம்ம இதில் தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது நார்மல் ஸ்பீடில் வச்சு சுற்றாமல் பல்ஸ் மோடில் போட்டு சுற்றி எடுத்துக்கோங்க இந்த மாதிரி ரெண்டு முறை சுற்றினாவே எல்லாம் நல்லா அரைஞ்சி வந்துடும் பாருங்கள் இப்படி நமக்கு அரைஞ்சு கிடைக்கணும் இதில் நம்ம தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்கவும் கூடாது இப்போது அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன் தேவையான அளவுக்கு காரம் சேர்த்துக்கிறேன் வரமிளகாய் சேர்த்துக்கிறது பதிலாக இந்த மாதிரி மிளகாய் தூள் சேர்த்திங்கன்னா நல்ல ஒரு கலர் கிடைக்கும் அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறோம் இப்போது சின்ன ஒரு எலுமிச்சபிள சைஸ் அளவுக்கு புளி அதாவது கொஞ்சம் சேர்த்தா போதும் புளி நம்ம இதில் அதிகமாக சேர்க்கக்கூடாது கொஞ்சம் சேர்த்துட்டு இந்த மாதிரி குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கணும் இது நம்ம தண்ணி ஊற்றி பேஸ்ட்டாலாம் அரைக்கவும் கூடாது ரொம்ப ஸ்பீடில் வச்சு சுற்றவும் கூடாது பல்ஸ் மோடில் வச்சு இந்த மாதிரி சுற்றி எடுத்தாவே போதுங்க இதை செய்கிறது ரொம்ப ஈஸிங்க ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஷுர் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சு சாப்பிடுவாங்க இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம் இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கிறேன் எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன் கொஞ்சமாக நம்ம ஜீரகம் சேர்த்துக்கணும் ஏற்கனவே நம்ம அரைக்கும் போது ஜீரகம் சேர்த்துக்கிறோம் அதனால் கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஜீரகம் சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலைகள் சேர்த்துக்கலாம் இது நல்ல பொட்டி வந்திருக்கு நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சிருக்கக்கூடிய அந்த தேங்காய் பேஸ்ட் இருக்கு இல்லைங்களா அப்படியே இதில் சேர்த்துக்கலாங்க இது கொஞ்சம் ஒட்டுன மாதிரி தான் இருக்கும் நம்ம இந்த மாதிரி சேர்க்கும் போது ஏன்னா நம்ம வந்து வெங்காயம் சேர்த்துக்கறதால அதில் இருக்கக்கூடிய தண்ணியும் சேர்ந்து இந்த மாதிரி நமக்கு அரைஞ்சி கிடைக்கும் இப்போ நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலேயே இதை நம்ம ஒரு முறை வதக்கி எடுத்துக்கலாம் நம்ம எந்த அளவுக்கு கறிவேப்பிலை சேர்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு வாசனை நல்லா இருக்குங்க அதனால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் அதிகமாகவே நல்ல ஃப்ரெஷ்ஷான கறிவேப்பிலைகளாக பார்த்து சேர்த்துக்கோங்க இப்போ நம்ம வதக்க ஆரம்பித்து ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு ரெண்டு நிமிஷத்துக்குள்ளேயே அதில் இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் ஓரளவுக்கு வற்றி போயிருக்குது பாருங்கள் இதை நம்ம அப்படியே கொஞ்சம் நேரத்துக்கு லோ ஃப்ளேமில் விட்டு வச்சுக்கலாம் இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம் ரெண்டு முட்டை எடுத்துக்கிறேன் நாட்டுக்கோழி முட்டையோ அல்லது கடையில் வாங்கியிருக்கக்கூடிய முட்டையை எடுத்துக்கலாம் நான் இன்றைக்கி கடையில் வாங்கிக்கக்கூடிய கோழி முட்டை தான் எடுத்துக்கிறேன் ரெண்டு முட்டையை நம்ம வந்து இதில் உடச்சி ஊற்றிக்கலாம் இப்படி நாம முட்டை மட்டும் தான் சேர்க்கணும்னு கிடையாது முட்டை பிடிக்காதவங்க கூட இருப்பாங்க ஒருவேளை நீங்கள் முட்டை சாப்பிடாதவங்களா இருந்தீங்கன்னா அதுக்கு வேற ஒன்று இருக்குது அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன் இப்போ நம்ம இதில் கொஞ்சமாக மிளகு தூள் சேர்த்துக்கலாம் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன் தேவைக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கிறேன் கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துட்டு ஒரு ஃபோர்க் ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம் ஹோர் ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணும்போது இந்த மஞ்ச குரு நல்லா நல்லா ஆகி வரும் கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் இந்த மாதிரி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும் பாருங்கள் இந்த மாதிரி இருக்கணும் நமக்கு ஏற்கனவே நம்ம கடாயில் வச்சுருந்தோம் இல்லைங்களா அந்த தேங்காய் பேஸ்ட்டு அதெல்லாம் தண்ணி வற்றி போய் நல்லா பொறு பொருள் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் இருக்குது அதே மாதிரி கொஞ்சம் கூட பச்சை வாடையும் இல்லாமல் நல்ல வாசனையோடு இருக்கும் நம்ம கரண்டியில் எடுத்து பார்க்கும்போதே தெரியும் நமக்கு இது நல்லா சூடாகி வந்திருக்கா அப்படின்னு சொல்லிவிட்டு இதில் நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம் கடைசியாக இதில் தேவையான அளவுக்கு உப்பு காரம் இருக்குதான்னு ஒருவேளை உப்பு காரம் கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் மிளகாய் தூள் உப்பு சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க நம்ம இந்த மாதிரி பாத்திரத்தில் எடுத்து வைக்கும்போது இதில் கொஞ்சம் கூட பச்சை வாடையும் இருக்கக்கூடாது கொஞ்சம் கூட தண்ணி தண்ணியும் இருக்கக்கூடாதுங்க இப்போ நான் இதே மாதிரி ஒரு பாத்திரத்தில் எல்லாத்தையுமே எடுத்து வச்சிட்டேன் இந்த அளவுக்கு வந்திருக்குது இந்த பாத்திரம் நிரம்புற அளவுக்கு கூட நம்ம இதே மாதிரி செஞ்சு வச்சுக்கலாம் இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம் இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சமையலனே சேர்த்துக்கிறேன் கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கிறேன் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் கடுகு சேர்த்துக்கிறேன் கொஞ்சமாக கருவேப்பிலைகள் சேர்த்துக்கலாம் நம்ம ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கக்கூடிய அந்த முட்டை மிக்ஸ் இருக்கு இல்லைங்களா அது வந்து இந்த மாதிரி இந்த கடாயில் ஊற்றிக்கலாம் நல்லா வேகிறதுக்கு முன்னாடியே ஒரு கரண்டி வச்சு எல்லாத்தையும் இந்த மாதிரி நம்ம செஞ்சு விடணும் அப்போ தான் எல்லா முட்டையும் இந்த மாதிரி வெந்து பிரிஞ்சு வந்துடும் நமக்கு நம்ம அப்படியே வச்சுட்டோன்னா ஆம்லேட் மாதிரி ஆகிடும் அதனால இந்த மாதிரி எல்லாத்தையும் பிரித்து விட்டுட்டு ஒரு கத்தியோ அல்லது ஒரு கரண்டியோ வச்சு இந்த மாதிரி தட்டி விட்டுட்டே இருங்க எல்லாமே இந்த மாதிரி பொடி பொடியாக வர ஆரம்பிச்சிடும் இந்த மாதிரி செய்யும்போது பார்த்திங்கன்னா முட்டையோட ஸ்மெல் கொஞ்சம் கூட இருக்காது இப்போது முட்டை நல்லா வெந்து வந்திருக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம முட்டையை எல்லாத்தையும் இந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து விட்டுருக்கறோம் ஏற்கனவே நம்ம செஞ்சு வச்சுக்கக்கூடிய அந்த மசாலா இருக்கு இல்லைங்களா இது நாம் மூணு மாதத்துக்கு மேலே வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் ஃப்ரிட்ஜில் வச்சோம் அப்படின்னா மூணு மாதத்துக்கு மேலே வச்சுக்கலாம் அதுவே நீங்கள் வெளியில் வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு மேலே கெட்டு போகாமல் இருக்குங்க நாம் இதில் முட்டை போட்டு தான் செய்யணும்னு கிடையாது முட்டை இல்லாமல் கூட செய்யலாம் அதாவது உங்ககிட்ட ஏதாவது ஒரு காய் இருந்தால் போதும் பீட்ரூட் கேரட் கத்திரிக்காய் இப்படி எந்த காய் இருந்தால் கூட நம்ம இந்த மாதிரி ஈஸியாக சட்டுன்னு செஞ்சிடலாம் எந்த காயும் இல்லைன்னா வெறுமனே சூடான சாதத்தில் நம்ம இப்போ செஞ்சுருக்கக்கூடிய அந்த தேங்காய் பொடி இருக்குது இல்லைங்களா அது மட்டுமே வச்சு சாப்பிட்டா கூட ரொம்ப சுவையாக இருக்கும் அல்லது இதே மாதிரி ஏதாவது ஒரு காயை வதக்கிட்டு அதில் இந்த பவுடர் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு கொடுத்து பாருங்கள் எல்லோருமே விரும்பி சாப்பிடுவாங்க சட்டுன்னு நம்ம ரெண்டே நிமிஷத்தில் லஞ்சு கூட ரெடி பண்ணிடலாங்க கடைசியா டேஸ்ட் பண்ணும்போது உப்பு காரம் கொஞ்சம் கம்மியானதுனால கொஞ்சம் மிளகாய் தூளும் கொஞ்சம் உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன் அவ்வளவுதான் இந்த சின்ன விஷயத்தை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா டக்குன்னு ஒரு நிமிஷத்துல கூட நம்மளால லஞ்ச் ரெடி பண்ண முடியுங்க ரொம்ப டேஸ்டியாவும் இருக்கும் அதே சமயத்துல எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க உங்க குழந்தைங்களுக்கு முட்டை பிடிக்கும்னா கண்டிப்பா இதே மாதிரி ஒரு முறை செஞ்சு கொடுத்து பாருங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க நீங்கள் வந்து தனியாக பேச்சுலராக இருக்கிறீங்க அல்லது எங்கேயாவது வெளியூர் போகிறீங்க அப்படின்னா கூட சட்டுன்னு இதே மாதிரி ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போனீங்கன்னா இட்லி தோசை சப்பாத்தி சாதம் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தொட்டுக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக இதை ஷேர் பண்ணி உங்களுக்கு கொஞ்சம் செஞ்சு கொடுக்க சொல்லுங்கள்